Hello everyone, welcome back. In a big forest, a small squirrel lived on a tall tree. ஒரு பெரிய காட்டில் ஒரு உயரமான மரத்தில் ஒரு சிறிய அணில் வசித்து வந்தது. He was kind and hardworking, but he was very nervous. அவர் கனிவானவர், கடின உழைப்பாளி, ஆனால் அவர் மிகவும் பதட்டமானவராக இருந்தார். Every small sound scared him. ஒவ்வொரு சிறிய சத்தமும் அவனை பயமுறுத்தியது. If leaves moved, he jumped. If the wind blew, he hid inside the tree. இலைகள் அசைந்தால் அவன் குதித்தான். காற்று வீசினால் அவன் மரத்திற்குள் ஒளிந்து கொண்டான். Other animals noticed this. The rabbit said, "Why are you always running?" மற்ற விலங்குகள் இதை கவனித்தன. முயல், நீ ஏன் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிறாய்? The squirrel replied, "I feel danger everywhere." அணில், எனக்கு எல்லா இடங்களிலும் ஆபத்து இருப்பதாக உணர்கிறேன் என்று பதிலளித்தது. One morning, the squirrel went far into the forest to collect nuts. He was happy and busy. ஒரு நாள் காலை அணில் கொட்டைகள் சேகரிக்க காட்டுக்குள் வெகு தூரம் சென்றது. Suddenly, crack! A loud sound came from behind him. திடீரென்று கிராக்! அவருக்கு பின்னால் இருந்து ஒரு பெரிய சத்தம் வந்தது. Oh no, something terrible is coming. The squirrel dropped his basket and ran. ஐயோ, ஏதோ பயங்கரமான விஷயம் வரப்போகுது. அணில் தன் கூடையை கீழே போட்டுவிட்டு ஓடியது. His heart was beating fast. His hands were shaking. அவன் இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. அவன் கைகள் நடுங்கின. Just then, a calm voice spoke. "Why are you breathing so fast?" அப்போது ஒரு அமைதியான குரல் கேட்டது. ஏன் இவ்வளவு வேகமாக மூச்சு விடுகிறாய்? It was the beautiful butterfly. அது அழகான பட்டாம்பூச்சி. The squirrel said, "I heard a big sound. I'm sure something dangerous is there." அணில் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அங்கே ஆபத்தானது இருப்பது உறுதி என்றது. The butterfly smiled and said, "Wait, be calm, look carefully." சிரித்துக்கொண்டே, பொறு, அமைதியாக இரு, கவனமாக பார் என்றது. They looked together. It was only a dry branch falling from a tree. அவர்கள் ஒன்றாக பார்த்தார்கள். அது ஒரு மரத்திலிருந்து விழுந்த ஒரு உலர்ந்த கிளை மட்டுமே. The squirrel felt embarrassed. அணில் வெட்கப்பட்டது. The butterfly said, "When you are nervous, your mind makes problems bigger." பட்டாம்பூச்சி சொன்னது, நீ பதட்டமாக இருக்கும்போது உன் மனம் பிரச்சனைகளை பெரிதாக்கும். The butterfly taught him a simple rule: stop, breathe, look, then act. பட்டாம்பூச்சி அவனுக்கு ஒரு எளிய விதியை கற்றுக் கொடுத்தது.
நில், மூச்சுவிடு, பார், பிறகு செயல்படு. The next day the squirrel heard another sound. This time he did not run. மறுநாள் அணில் இன்னொரு சத்தத்தை கேட்டது. இந்த முறை அது ஓடவில்லை. He stopped. He breathed. He looked. அவன் நின்றான், அவன் மூச்சு விட்டான், அவன் பார்த்தான். It was nothing. A deer was walking. அது ஒன்றுமில்லை, ஒரு மான் நடந்து கொண்டிருந்தது. The squirrel smiled. அணில் சிரித்தது. From that day the squirrel became calm and confident. He still listened carefully, but he did not panic. அன்று முதல் அணில் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் மாறியது. அவன் இன்னும் கவனமாக கேட்டான், ஆனால் அவன் பதறவில்லை. The forest became safer and life became easier. காடு பாதுகாப்பானதாக மாறியது, வாழ்க்கை எளிதாகிவிட்டது. Don't be nervous. Stay calm and think before you act. பதட்டப்படாதீர்கள், செயல்படுவதற்கு முன் அமைதியாக இருங்கள், சிந்தியுங்கள். Thank you so much for watching. Please subscribe and hit the bell icon. Thank you.